ஹாய், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு village சைடில் இருக்கிற விவசாய குடும்பத்தை பற்றி பார்க்கலாம். இந்த விவசாயி எப்படி அவங்க குடும்பத்தோடு வேலை செய்கிறாங்கன்ற மாதிரி தான் நான் வரைஞ்சிருக்கேன். வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும் இந்த டிராயிங்கு. இயற்கை சூழலில் இருக்கிற மாதிரி இருக்கிறனால அப்படியே மரம், செடி கொடி, அப்படியே அவங்க வீடு இந்த மாதிரிலாம் பின்னாடி இருக்கிற மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன். அவங்க வேலையை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும் இந்த காட்சி. இப்போ நான் மரம் வரைஞ்சிருக்கேன். அதில் கிளைலாம் இருக்கிற மாதிரி. நம்ம வரைகிற டிராயிங்கில் வந்து ரொம்ப முக்கியமானது அந்த கலரிங்கு. அதை எப்படி கொடுக்குறோன்றது தான் முக்கியம். அதை வச்சு தான் அந்த டிராயிங்கே நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் பார்த்து வரைஞ்சிக்கோங்க. இந்த மரத்தோட கிளைக்கு வந்து 3 கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். பிளாக்கு, க்ரீனு, எல்லோ, இது மூணையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம அடிச்சிருக்கோம். கீழே அந்த கிளையோட கீழே வந்து பிளாக் கலர் கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து க்ரீன் கலர் கொடுத்துக்கணும். லைட் க்ரீன், டார்க் க்ரீன் இது மாதிரி கொடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து எல்லோ கொடுத்துக்கணும். நான் வந்து டார்க் க்ரீன் மாதிரி கொடுத்துருக்கேன். இது மூணையும் மிக்ஸ் பண்ணி அடித்தோம்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்கும். இந்த scenery வந்து நான் ஈவினிங் டைமில் இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கேன். அவங்க வந்து குடும்பத்தோடு ஒர்க்கை முடிச்சுட்டு வைக்க போல் மாட்டுக்காக இந்த மாதிரி போடுவாங்கள்ல, அதுக்காக எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி தான் நான் வரைஞ்சிருக்கேன். 3 பேரும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வரும். இந்த கலரிங் வந்து ஆயில் பேஸ்டரில் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து பென்சிலில் அந்த கொடுத்தோம்னா கொஞ்சம் மெர்ஜாகும் ஈஸியாக. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மரத்துக்கு வந்து கீழே வந்து காஃபி கலர் கொடுத்துருக்கோம். ஒரு சைடு மட்டும் பிளாக் கலரையும் மிக்ஸ் பண்ணி அடிக்கணும். அப்போ தான் அந்த ஷேடிங் கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக காஃபி கலர் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு சைடு மட்டும் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். நம்ம சேனலில் வந்து டிராயிங் மூலமாகவே கதை சொல்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய வீடியோலாம் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ கையில் கலர் மிக்ஸ் பண்ணும் போதே தெரியும் எப்படி வந்திருக்குன்னு. இதுதான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ போடுற மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். அடுத்தடுத்து விவசாயத்தை பற்றி நிறையா வீடியோ போட்டுடலாம். நாற்று நடுற மாதிரி, விவசாயி வந்து மாடு ஓட்டுற மாதிரி, இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோலாம் போடலாம். அடுத்தடுத்து பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இதே மாதிரியே தொடர்ந்து போட்டுட்ருக்கலாம். இப்போ வந்து விவசாயியோட அவங்க ஒய்ஃபை வந்து வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க. அவங்க வந்து ஒரு வைக்க போகிற தூக்கிட்டு போகிற மாதிரி நான் வரைஞ்சிக்கிறேன். நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே வந்து வைக்க போடுற இருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கிறோம். அவங்க வந்து நடந்து போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும் இந்த இது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்காக உழைக்கிற ஒவ்வொரு விவசாயிக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு விவசாயிக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஒரு சல்யூட்டு. அதே மாதிரி எனக்கு இந்த டிராயிங் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். அடுத்து ஒரு சின்ன பொண்ணு வரைஞ்சிருக்கேன். அவளும் அவங்க அப்பா அம்மாவுக்காக ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்திருக்கும். அவளும் அவள் தலையில் வந்து வைக்க போட்டு தூக்கிட்டு போகிற மாதிரி வந்திருக்கும். வரைஞ்சி வச்சுருக்கேன். அடுத்து அவங்க அப்பா வந்து முன்னாடி போயிட்டார். அவரு தலையிலையும் இதே மாதிரியே வச்சுட்டு போயிருக்காரு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா அவங்க வீடு வந்துடும். அதுக்கு பின்னாடி தென்னை மரம்லாம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் நான் நிறையா வரைஞ்சிருக்கேன்.
அப்புறமேட்டு இது ஈவினிங் டைமாக இருக்கனால காக்காலாம் பறக்கிற மாதிரி குட்டி குட்டியாக நான் நிறையா வரைஞ்சிருப்பேன். தன்னோட குடும்பத்துக்காக கஷ்டப்படுற இந்த விவசாயி டிராயிங்க்காக எனக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ எல்லாத்துக்குமே நான் கலரிங் கொடுத்துட்ருக்கேன். மரத்துக்கு, அவங்க ட்ரெஸ்ஸுக்கு, அப்புறம் வைக்கப்புல், கையில் அருவா கத்தி வச்சுருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் பின்னாடி காடு மாதிரி இருக்கும். அந்த மரத்துக்கெலாம் எல்லாருக்கும் க்ரீன் கலர் கொடுத்துட்டு கீழே பச்சை பச்சையாக ஃபுல்லாக கொடுத்துட்டு ஒவ்வொரு ரோடோட கார்னர் எல்லாத்துக்குமே பிளாக் கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து மேகத்துக்கு வந்து ப்ளூ கலர் கொடுத்து ஃபுல்லாக மேலே இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிக்கிறோம். அப்புறமேட்டு லாஸ்ட்டாக வந்து கீழே தர ரோடுக்கு வந்து செம்மண் ரோடாக இருக்கிறதுனால ஆரஞ்சு கலர், ரெட் கலர், அப்புறம் காஃபி கலர், இது மூணு கலரையும் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கிறோம். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அங்கங்கே புல் இருக்கிற மாதிரி அப்படியே காமிச்சிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.